மிதுன ராசி. அப்போ மிதுன ராசிக்கு இந்த நேரத்தில் 29.03.2025 எப்படி இருக்கும்? அப்போ கண்டிப்பாக மிதுன ராசிக்கு ஒரு மகத்தான உணர்வை கொடுக்கக்கூடியது. ஏன்? உங்கள் வீட்டுக்கு யார் வர்றாரு? புது விருந்தாளி வர்றாரு. எப்படி விருந்தாளி? பகை விருந்தாளி வர்றாரு. பகை விருந்தாளி மட்டும் இல்லை, பகையா இருந்தாலும் நியாயத்தை செய்யக்கூடியவர், பகையாக இருந்தாலும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவர், பகையாக இருந்தாலும் யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட குரு வருகிறார். குரு வருகிறார். அவர் வீட்டை ஏழாம் பார்வை பார்க்கிறார். அப்ப தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அடுத்து கும்பத்துக்கு எப்படி இருக்கும்? அதை விட சூப்பரா இருக்கும். ஏன்னா கெட்டு போய் கெட்டு போய் பட்டு போய் பட்டு போய் பறந்து போய் பறந்து போய் விடுபட்டு விடுபட்டு எல்லாத்தையும் இழந்து நிற்கிறது யாரு? கும்பராசி. எல்லாத்தையும் என்ன, நீ எத்தனை பெட்ரோல் பங்கு வச்சு என்ன பண்ணியோ, எத்தனை சக்கரால வச்சு என்ன பண்ணியோ, எத்தனை பஞ்சாலை வச்சு என்ன பண்ணியோ, பறந்துரு எல்லாம். உயிர் இருக்குதா என்ற உணர்வோடு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு 29/3 வரக்கூடிய நேரத்துல கண்டிப்பாக இதை நீங்க செய்ய வேண்டும். எதை செய்ய வேண்டும்? நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு கல்வி சம்பந்தப்பட்டவங்களுக்கு, குழந்தைகள் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, படிப்பு சம்பந்தப்பட்டவங்களுக்கு, உணவு சம்பந்தப்பட்ட உணவு கொடுங்க, படிப்பு கொடுங்க, நோட்புக் கொடுங்க, பேனா கொடுங்க, பேனா பென்சில் கொடுங்க, எல்லாமே அந்த கல்வி சம்பந்தப்பட்டதை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக மிதுனராசி நேயர்களுக்கு இப்போது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அறிவுக்கு உரியவங்க நீங்க. இந்த 3 மாசத்துல வந்து குரு வந்துடுறாரு, உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. 3 மாசத்துல உங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. என்னைக்குமே குரு வந்துட்டா எல்லாருமே குரு பார்க்கறது முக்கியம்னு சொல்றாங்க. ஆனா என்னைய பொறுத்தவரையில குரு இருக்கிற இடத்தையும் நல்லா வைத்துக் கொள்வார். சார், செவர் இருக்கணும், அப்புறம் சித்திரம் எழுதணும். செவர் இல்லாமல் எப்படி சித்திரம் எழுதுறது? அப்போ அவர் நல்லா ஸ்டாண்ட் பண்ணி இருக்கணுமே. அப்போ ஸ்டாண்ட் பண்ணி இருக்கணும்னா அப்போ என்ன செய்யணும்? அவர் நல்லா இருக்கணும். ஆக யார் வீடு? பகை வீடு. யார் சாரம்? முதல்ல புனர்பூசம். அடுத்தது யார் வர்றாரு? புனர்பூசம். புனர்பூசத்தில் வர்றாரு. அப்போ புனர்பூசம் அவருடைய நட்சத்திரம். எக்ஸாம்பிளுக்கு அவருடைய நட்சத்திரம் தான் வருது. அதில் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரம். திருவாதிரை ராகு, அதுவும் கொஞ்சம் சம பங்கு உள்ளது தான். மிருகசீரமும் நட்பு கிரகம் தான். புனர்பூசம் அவர் நட்சத்திரம். அப்போ என்ன ஆகும்? அந்த வீடு நல்ல பலனை கொடுப்பார். யாருக்கு? மிதுன ராசி. மிதுன ராசிக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுப்பார். அப்போ எந்த வகையில் கொடுப்பார்? கல்வி சம்பந்தம், எந்த தொழில், எந்த வகையினா நீங்கள் என்ன எடுத்துக்கிறணும்? தொழிலை எடுத்துக்கிறணும்.
உங்கள் ராசிக்கேற்ற தொழில் நான் ஏற்கனவே பல முறை உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன் நேயர் பெருமக்களுக்கு. அதாவது தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் நிச்சயமாக. அதனால மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வருடம் இந்த 29.03.2025 கண்டிப்பாக மீன்களுக்கு, அமாவாசை மீன்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் இருக்கும் பாருங்கள். நம்ம சென்னை பக்கத்தில் திருவள்ளூர் வீராக பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அங்கே கண்கூடாக பார்க்கலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு அவ்வளோ சுத்தமாக வெல்லம் போடுவாங்க, பொறி போடுவாங்க, எள்ளு போடுவாங்க, என்னென்ன தேவையோ அந்த மீன்களுக்கு எல்லாமே போடுவாங்க. ஏன்னா வாயில்லாத ஜீவன், அம்மா பசிக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரே உயிர், ஒரே ஆன்மா யாரு? மனித இனம். வேற யாருக்கும் இல்லை. 5 அறிவுக்குரிய அம்மாங்கிற வார்த்தை யாருக்கும்? கோபமாதான். அது கூட அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன், அதுக்கு வரக்கூடிய அதுக்கடுத்துக்கூடிய விலங்குகளுக்கு இல்லை. எனவே இந்த சனீஸ்வரருடைய கிருபையினால் நிச்சயமாக 2029 3 மிதுனராசி நேயர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தியை கவனித்து கொண்டு செய்தால் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.